உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பத்தாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் பிரகஸ்பதி குரு பகவானும் அவர் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில நின்று உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானை அவர் எட்டாம் வீட்டில நிற்க அவரை ஒன்பதாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இந்த சூழல் சிவராஜ யோகா அமைப்பை உண்டாக்கிடும். நல்லா பார்த்துக்குங்க. பனிரெண்டாம் வீட்டில், அதாவது மறைந்த ஸ்தானத்தில் குரு ஆல்ரெடி நின்றுட்டு இருக்கிறார். எப்போ இவர் இந்த இடத்துக்கு வந்தாரோ அப்பிருந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள். இதில் இவர் பனிரெண்டாம் வீட்டிற்கு வந்து நின்னா எப்படி இருக்கும்? விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் நின்று நிறைய விரயங்களை உண்டாக்கிட்டாரு. விபத்துகளில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு ஆரோக்கியத்தில் இருந்த நல்ல மேன்மையை இழந்தவங்களே சிலர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனராசி அன்பர்களுக்கு தனக்கு வேண்டியவங்க, தன்னை சார்ந்தவங்களே முதுகுல குத்தக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. உங்களோட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா நீங்கள் தெளிவாக இருப்பீங்க, கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. பத்து ரூபா வருது அதுக்கு வேலை செய்யலாம்னு நினைக்க மாட்டீங்க. நம்ம செய்கிற வேலை அந்த பத்து ரூபாய்க்கு மேலே இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா அது மனசாட்சிக்கு நேர்மையாக மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கணும். எது செஞ்சாலும் நல்லா இருக்கணுமேன்ற ஒரு எதிர்பார்ப்பில் செய்யக்கூடியவங்க தான் மிதுனராசி என்பர்கள். இவங்க எங்கே இருக்கிறாங்களோ அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அவ்வளவு வளைஞ்சு கொடுப்பீங்க, அவ்வளவு மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க, மற்றவங்க வேலை கூட உங்கள் வேலையை எடுத்து செய்வீங்க. உங்களுடைய ஃபங்க்சுவாலிட்டி வந்து கம்பல்சரி மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதனுடைய விளைவுகள் தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய உங்களை சுற்றி உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை. இது வெறும் வேலை செய்கிற இடத்துல மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழில் சார்ந்த ரீதியில் அந்த இடத்துல ஒரு பார்ட்னர்ஷிப் சார்ந்த ரீதியில் நீங்கள் ஒன்று பண்ணால் கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு நிறைய சுமைகளை தாங்கி நிற்க முடியாமல் தடுமாடக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. பட் உங்களை தவிர யாராக இருந்தாலும் கீழே விழுந்திருப்பாங்க. பட் எப்பவும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி லெவல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அது மிதுனராசி என்பர்கள் நீங்களா நீங்களா இருக்கிறதுனால தான் அதை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அந்த லெவலுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அந்த இடத்துல ஆட்சி மட்டுமல்ல, நாலாம் பாவத்துல உச்சமா அடைஞ்சிட்டார். உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு அதிபதி குரு ஆட்சி பிளஸ் அவரே மீண்டும் பத்தாம் வீட்டில் ஆட்சி பெற்ற பெறக்கூடிய ஒரு அமைவு உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இது உங்களுக்கு ஹைலைட். ஏன் இவ்வளோ சிக்கல்லையும் முடிஞ்ச முடி அவ்வளோதான், இவங்க லைஃபே முடிகிற அளவுக்கு இருக்குன்ற இடத்துல கூட நீங்கள் மீண்டும் வெளியில் வர்றீங்கன்னா அதுக்கு காரணம் மூன்றாம் பாவாதிபதி சூரியன். இந்த சூரியன் யாருக்குமே இல்லாத ஒரு அமைப்பு என்னன்னா அது மிதுனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சூரிய பகவானது வீடு அமைகிறது மிகச்சிறந்த அமைப்பு. அப்போ மற்றவங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட இறங்கி முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இப்படி ஆரம்பத்திலிருந்தே நீங்க எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து கடந்து வந்தீங்க. நீங்க சம்பாரிச்ச காலகட்டங்களில் இப்போ நான் சொன்ன இந்த வேலை சார்ந்த இடம் மட்டுமல்ல, உங்க குடும்பமே, உங்க குடும்பத்திலேயே உங்களை சார்ந்தவங்க, உங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்க, நீங்க சம்பாதிக்கும் போதெல்லாம் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு நீங்க கஷ்டப்படும் போது உங்களை குறை சொல்லக்கூடிய ஒரு நிலை, உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. எப்பவும் நீங்க நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், தன்னை நம்பி பணம் கொடுத்தவங்களுக்கு நியாய தர்மமா நடந்துக்கணும், தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணையை சந்தோஷமா வச்சு பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணி நாணயத்துக்கும் நம்பிக்கையத்துக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்து இந்த இடத்துல தன்மானத்தை இழக்காம உங்களுடைய வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா இருந்துட்டா போதுமே நினைச்சு எதிர்பார்க்குறீங்க. இதுல எதுவும் உங்களுக்காக நீங்க எதிர்பார்க்கல. அப்பேற்பட்ட மனசுடையவங்க தான் மிதுனராசி அன்பர்கள். பாசத்துக்கு அடிமை நீங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, ஒரு பிரச்சனை வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்து மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒண்ணு முடிச்சா இன்னொன்னு, இன்னொன்னு முடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு பிரச்சனை வந்தா எப்படி இருக்கும்? இப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்தீங்க. ரொம்ப நாளா சில போராட்டங்கள், சிலெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து, சொத்து தகராறுகளிலிருந்து, ஏன் கணவன் மனைவி ஒன்றிணைந்து வாழக்கூடிய பிரச்சனைகளிலே அதிகமாக சிக்கலை சந்திச்சவங்க மிதுனராசி என்பர்கள் தான். கல்யாணமாகி எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு பர்ஃபெக்டாக எல்லாம் அமைஞ்சு உங்களை மாதிரி அமைஞ்சவங்க வேற யாரும் இல்லைன்ற அளவுக்கு எல்லாம் கூடி வந்து உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் காரணமே தெரியாமல் பிரிஞ்சு போய் இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை, ஒன்றுமே புரியலை. இங்கே யாருமே உங்களுக்கு சாதகமாக பேசி உங்கள் பிரச்சனையை சரி செய்கிறவங்க இல்லைன்றது நல்லாவே உங்களுக்கு புரியக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாயிருந்திருக்கும். அப்பேற்பட்ட சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த சிவராஜ யோக அமைவு ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த யோகம் இருக்கும். இருபத்தி ஒன்பது நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனை தீரக்கூடிய நேரம். ரொம்ப நாளா ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள் சந்திச்சவங்க மிதுன ராசி அன்பர்கள். குறிப்பா பேக் பெயின், டிஸ்க், எங்கே உங்களுக்கு நரம்பு ஜவ்வு ஜாயிண்ட் ஆகுதோ பல பேருக்கு இந்த ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல தான் பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும். ரொம்ப நாளாக அது என்ன பிரச்சனைனே தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்குடைய ஷோல்டருக்கு பேக் ஃப்ரண்ட்டு, ஹார்ட்டுக்கு இந்த பக்கமும் லெஃப்ட்டு ரைட்டு உள்ள பயங்கரமாக குத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த கையை மேலே தூக்கவே முடியாது, கையை தூக்கு தூக்கி கூட மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. உங்கள் வேலை செய்யறதுக்கு ஒரு இடத்துல கரெக்டாக உட்காந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு பேக் பெயின் கொடுக்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அப்படி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கிளாரிட்டி கிடைச்சிருக்காது. அப்படி ரொம்ப நாளாக தீராத சில பிரச்சனைகள் கூட இந்த தருணத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு தீர்ந்துடும். சிலருக்கு அதற்குரிய காரணங்கள் தெரிஞ்சு கரெக்டான சொல்யூஷன், கரெக்டான ஒரு மருத்துவ ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடைச்சி அதை விட்டு அழகாக ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். இது இதுக்கு மட்டும் நான் இதை சொல்லலை, உங்களுடைய வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய துரோகிகளும் உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகளும் உங்களை விட்டு விலகி அந்த மன உளைச்சலை கடந்து நீங்கள் மீண்டும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதனால் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அருமையான டேர்னிங் கிடைக்க போகுது. நிறைய அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கும் விருதுகளை அடையக்கூடிய அளவுக்கும் அதுலேயும் ப்ரமோஷன் பதவி உயர்வு கிடைக்கிறது மட்டும் அல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் பிடிச்ச இடத்துக்கு மாற்றங்கள் கிடைச்சி அதற்குரிய அருமையான மேன்மைகள் அடையக்கூடிய தருணமாக இது இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் பிறக்கும். இந்த வருடமே உங்களுக்கு ஒரு மா மாற்றத்தை அளிக்கக்கூடிய அளவுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப சாதக நிலை இருக்கு. சில பயத்தோட கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க, இனம் புரியாத மன அழுத்தத்தோட வந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளால ஒரு நல்ல விசேஷம், ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா கூட இப்பெல்லாம் முன்னெல்லாம் நல்லா சந்தோஷமா போயிட்டு வருவீங்க. இப்பெல்லாம் போகிறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு மனசுல போட்டு நம்மளுடைய லைஃப்ல நாம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம பிளாக் ஆகி நிற்கிறோன்ற ஒரு வருத்தம். நூறு சதவீதம் தூக்கி போட்டுருங்க எல்லாத்தையும், இறங்குறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சாதிக்கிறீங்க, பெரிய லெவல் ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போறீங்க, ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சா உங்களுக்கு மீண்டும் வாழ்ந்தா உங்களை மாதிரி வாழணுன்ற அளவுக்கு வளர்ச்சி அடைய போறீங்க. தொழில் ரீதியில சாதிக்க போறீங்க. வேலையில நல்ல நல்ல மாற்றங்களை உண்டாக்கி ஒரு நல்ல இலக்கு அடையக்கூடிய ஒரு தருணமா உங்களுக்கு எதிரில் நீ அவ்வளோதான், இதுக்கு மேல் நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி உங்களை அலட்சியமா பார்த்தவங்களுக்கு எதிரில் அருமையான ரிசல்ட்டை கொடுக்க போறீங்க. நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரிசல்ட் கடந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்காது. நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பீங்க. கடைசி ஒரு பர்சன்ட்ல எல்லாமே ட்ராப் ஆகிருக்கும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. நூறு சதவீதம் இந்த தருணத்தில் இது எல்லாத்துக்குமே கிடைக்க போகுது. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு மேன்மை உண்டாக போகுது, உருவாக போகுது.
ஆக மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்கள் முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் ஒரு நல்ல சக்சஸ் அடைவீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. பார்த்து பார்த்து செய்த திருமண லைஃப்ல நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. கண்டிப்பா இது இந்த சிவராஜ யோகா அமைப்பால அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை உண்டாக்கி தர போறீங்க நீங்க. ஏன்னா சூரியன் தந்தைக்கு காரகன் அல்லவா, அவருடைய குரு பார்வை பிரகஸ்பதியுடைய பார்வை குரு மேல விழும், குரு பார்வை சூரிய பகவான் மீது விழும் பொழுது சூரியன் தந்தைக்குரிய கிரகத்தினுடைய முழு பிரதிபலிப்பும் அந்த இடத்துல உருவாகும். அதே போல புத்திரகாரகனும் குரு பகவான் தான். பிள்ளைகள் தாய் தந்தை மெச்சிக்கிற அளவுக்கும் பெருமைப்படக்கூடிய அளவுக்கும் சில சாதனைகளை உருவாக்கக்கூடிய வழிகளும் வாய்ப்புகளும் பிறக்கும். வெளிநாடு முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. எவனானாலும் பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்து நம்ம லைஃப்ல அடுத்த கடத்துக்கு போகணும்னு நினைச்சு மிஸ் ஆகிருக்கும் கடந்த காலகட்டங்களில். இப்போ அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தருணமா இது இருக்கும். வெளிநாட்டில நீங்க இருக்கிறீங்கன்னா குரு பன்னெண்டிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கும் பொழுது திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உருவாக போகுது. இத்தனை நாளா நிறைய சிக்கலில் மாட்டி தவிச்சவங்களுக்கு திடீர்னு அப்படியே ரிலீஃப் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த ரிலீஸ் அது உங்களுக்கு கிடைக்கும். நான் முதல்லயே சொன்னேன், தீராத பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதே போல புத்திர பாக்கியம் ரொம்ப நாள் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். உழைச்சிங்க, பாடுபட்டீங்க, ரிஸ்க் எடுத்தீங்க, நீங்க தொழில் செய்து மற்றவங்களுக்கு வழிகாட்டி இன்னைக்கு உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க எவ்வளவோ சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க சம்பாதித்த அந்த சம்பாத்தியத்துக்கு எவ்வளவோ நீங்க உருவாக்கியிருக்கலாம். ஆனால் ஒரு வீடு கூட வாங்க முடியல, ஒரு இடம் கூட வாங்க முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சூழலில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைக்க போகுது. அதற்கு இந்த sivaraja yogam உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. அப்போ ஒரு நல்ல லைஃப் டேர்னிங் இந்த இடத்துல இருக்கு. அதனால பெரிய இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. மூவ் பண்ணுங்க, பெரிய லெவல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஐம்பது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் ஒரு நல்ல ஒரு இலக்கை உண்டாக்கும். நீங்க கொடுத்த பணம் ஃபைனான்ஸ் சார்ந்தும் வரவு செலவு சார்ந்தும் நம்பி கொடுத்து இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அது எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டங்களில் நீங்க பார்க்க போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும். மிதுனராசி என்பர்களே, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, பெரிய லெவல்ல சக்சஸ் அடைய போறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாச வர்க்க பரல்கள் எத்தனை இருக்கின்றது பொறுத்தே இந்த கிரகங்களுக்கு உங்களுடைய பலன்கள் மாறுபடும். ஒருவேளை அஞ்சுக்கு நாலுக்கு மேல அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா பெரிய லெவலில் டாப் பொசிஷனில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நம்பி ஆன்லைனில் இழந்த பணமும் சரி, அதே போல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ரீதியில் இழந்த இழப்புகளும் சரி, எல்லாத்தையும் சரி கட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரியான பரல்கள் ஹை பொசிஷன்ல இருந்து எல்லாத்தையும் அந்த கடன் எல்லாத்தையும் கட்டி பெரிய இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடுவார். ஒருவேளை அதுவே நாளைக்கு கீழே வந்துட்டா நெகட்டிவாக மாறிடும். அதனால திசா புத்தியும் முக்கியம். திசா புத்தி எவ்வளோ முக்கியமோ அதை விட சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் முக்கியம். இப்படி உங்களுடைய லக்ன பாவத்திற்கு ஒவ்வொன்றுமே ரொம்ப அவசியத்திற்குரிய விஷயங்கள் இருக்குது. அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது பெரிய இலக்கை அடைய வைக்கும். மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய எல்லா அமைவுகளும் மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டாகணுன்றது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.